கொஞ்ச மாதங்களாகவே வீட்டில் வளர்க்கும் நாய்களுக்கு சடங்கு வைப்பது பரவலாக பார்க்கப்பட்டு வருகிறது. அப்படித்தான் ஒருவருக்கு பெண் பிள்ளை இல்லாததால் பெண் நாயை வளர்த்திருக்கிறார்கள். இந்த நாய்க்கு ஒரு வயது ஆனதும் நாயின் பருவ மாற்றங்களை பார்த்து பூப்படைந்து விட்டது என்று அவர்கள் நாய்க்கு சடங்கு வைத்துள்ளனர். அதுவும் சாதாரணமாக இல்லை. உற்றார் உறவினர்களெல்லாம் அழைத்து நலங்கு வைத்து நாய்க்கு பிடித்த அனைத்தையும் வாங்கி வைத்து அழகு பார்த்திருக்கிறார்கள். ஆனந்தன் அமுதா தம்பதியினர். இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் வீட்டில் பெண் பிள்ளை இல்லாதது இவர்களிடையே ஓர் மனக்கவலையை அளித்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு ஆண்டுக்கு முன்பே லேப் வகை பெண் நாயை ஒன்றை அவரது மகன்கள் வாங்க தங்களுக்கு பெண் இல்லாத கவலையை போக்கி நாயை தங்களது மகளாக எண்ணி ஆசை ஆசையாய் வளர்த்து வரும் நாய்க்கு பிரௌனி என்று பெயர் சூட்டியிருக்கின்றனர். இந்த நிலையில் ஒரு வயதுடைய இந்த நாய்க்கு வயது வந்தது அறிந்திட நாய்க்கு சிகை கழிக்கும் வகையில் தங்களது வீட்டில் சடங்கு செய்திட முடிவு செய்து தங்களது உறவினர்கள் அக்கம் பக்கத்து வீட்டினர்களை அழைத்து பிரௌனி பிரியமுடன் சாப்பிடக்கூடிய பிஸ்கெட் வகைகளை கோரை, பால், தயிர், சாக்லேட், முட்டை இவை மட்டுமின்றி பிரௌனி ஆர்வமுடன் பந்துடன் விளையாடும் நிலையில் பந்து உள்ளிட்டவைகளை தட்டில் வரிசையாக வைத்து உற்றார் உறவினர்கள் நலங்கு வைத்து சடங்கு செய்திருக்கின்றனர். இப்பொழுது வயது பெண்கள் பூப்படைந்தாலே இவ்வளவு உறவினர்கள் அனைத்து சடங்கும் வைப்பார்களா என்றால் சந்தேகம்தான். இவர்கள் நாய்க்கு வைப்பது பாராட்டத்தக்கது. அதுவும் இவர்கள் பெண் பிள்ளையாக நினைத்து வளர்ப்பது அவர்களின் பாசத்தை புரிய வைக்கிறது.
எங்க வீட்டுக்கு பொண்ணு இல்ல,
வீடு எடுக்கிறாங்க.
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
சும்மா அப்படி வச்சுட்டு அப்படியே அச்சதை போட்டுடுங்க, குங்குமம் வச்சுட்டு.
அவ்வளோதான்,
வாழ்க வளமுடன்.
அவ்வளோதான். சொந்த தண்ணி தண்ணி தண்ணி
அவ்வளோதான். வேலை முடிஞ்சிச்சா?
ம்
ஏய், அடுத்தது வைங்க.
ம் தண்ணி கொஞ்சம் சுத்துறேன்.
மூணு பேராவது வைக்கணும், ஒரு ஆள் வைக்கக்கூடாது.
போங்க போங்க போங்க.
மூணு ரெண்டு பொண்ணு இரா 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 சுத்திடுறேன்.
சும்மா லைட்டாக வைங்க. மூணு பேர் வைக்கணும். உட்காரு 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 உட்காரு.
ம் சரி சரி.
ஏய், ரொம்ப ஆட்டாத, சும்மாவே ஆட்டு. வா வாங்க.
ம்
பாண்டி எப்படி வச்சாலும் அந்த மாதிரி வைங்க.
சும்மா சாதனை மாட்டாதீங்க.
அதே போல சந்தனம் வை, முதல்ல சந்தனம் வை, சந்தனம் லைட்டா வச்சுமா, டக்குன்னு வைமா.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, வை. ஐயா டக்குன்னு அவ்வளோதான். ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான். கை காலு முகத்தை காட்டு, முகத்தை காட்டு.
ஆ ம்
ம் ம் ம் ஆழத்தை வந்து
ம் அவ்வளோதான். காலில் வை.
முதல்ல எல்லாரும் நெத்தியில வச்சிங்கன்னா முதல்ல பொட்டை.
அது வைக்கிற பாரு, அது முன்ன வச்சிருந்தா தானே அது.
நெத்தியில் நெத்தியில வைக்கல, வை வை. ஆ இறக்காத, மேலே தூக்கி வை.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நெத்தியில வச்சு தான் பண்ணா கீழே கை காலம் இறங்கும்.
வா, நீ வா.
போ போ.
ஆ
ஆ நீ போ. ம் அழகாக ஜம்முன்னு காட்டுது பாரு, பைரவர் காட்டுறாரு பாரு, சூப்பராக. ம் நம்ம வீட்டுக்கு வந்து திறந்து.
நெத்திலேயே வைக்கணும்னா.
ஆ.
ஓடி ஓடி வாய.
ஐயோ, அதுல போய் கூப்பிட்டு வச்சேன்.
நெத்தியில வை முதல்ல.
எல்லாரும் வாங்க. ஆ, எல்லாரும் வைக்கலாம் தாராளமா.
நான் கூட நெத்தியில வைக்கிறேன்.
பக்கத்துல கூட ஆண்டி கூட இருக்கிறாங்க, வந்துட்டாங்க பாருங்க.
கூப்பிடு யாழி அம்மா கூப்பிடு.
கூப்பிடுங்க. நீங்க வைக்கிறீங்களா அங்கிள்?
நல்லா இருக்கும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.